Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே வந்துட்டு நம்மளோட நரைமுடியை வந்து கருமையாக்க முடியும். உடனே சடனாக நம்மளால் வந்துட்டு எப்படி மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய Hair dye நம்ம சீக்கிரம் வந்துட்டு நம்மளுடைய நரைமுடியை வந்து கருமையாக்க முடியுமோ அதே மாதிரியே வந்துட்டு நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய பொருளையும் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கருப்பாக மாற்றலாங்க. ஸோ அதுக்கு தான் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு hair pack சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உடனே ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home channel subscribe பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் காஃபி பவுடர் நான் வச்சுருக்கேன். எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சன்ரைஸ் தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு ப்ரூவோ எது வேணாலும் ஓகே. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேக் தான் எடுத்திருக்கோம். இதை வந்து நான் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதில் போகிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு கனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இது வந்து நீங்கள் போட்ட உடனே பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும் இந்த காஃபி பவுடர். அதனால் வந்துட்டு நீங்கள் போட்ட உடனே கிளறி விட்டாலும் சரி, இல்லை வந்துட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து சிம்மில் வச்சு பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து இது கலந்து விட்டுக்கிறேன். ஆனால் கலந்து விடுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிருங்க, நல்லா ஒட்டிக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் செய்கிறப்போ உங்களுக்கு நல்லா வந்துட்டு கலர் கிடைக்குங்க. அதனால தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இப்போ வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வாசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், காஃபி பவுடர் வாசம். ஸோ அப்படியே பிடிச்சிக்கும். ஏன்னா இரும்பு பாத்திரங்கிறதுனால நல்லா பிடிச்சிருக்கு. ஓகேங்க, நம்ம இப்போ தண்ணி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா வந்துட்டு நம்ம உடச்சி விட பார்த்தேன், ஆனால் உடச்சி விட முடியல. ஸோ அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு கரைஞ்சி வரும். இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரையும், உடனே வந்துட்டு உங்களுக்கு கரைஞ்சி வராதுங்க. லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, நல்லா உங்களுக்கு கரைஞ்சி வரும். இப்போ நம்ம எதுக்கு இந்த காஃபி பவுடர் எடுத்துருக்கோன்னா, நம்மளோட முடியை சட்டுன்னு வந்துட்டு கருமையாக்கி கொடுக்கும். அதனால தான் உடனே நம்மளுக்கு கருமை நிறம் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு கருமை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நரைமுடியை வந்துட்டு சீக்கிரம் கருப்பாகிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட முடியை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன், நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். ஏன்னா இது வந்து கெரட்டின் அதிகமாக இருக்கிறனால காஃபி பவுடரில் நல்லா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும் இந்த காஃபி பவுடர். வீடே மணம் மணக்குது, அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு மணமாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து இன்னும் ரெண்டு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பொருள் பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணக்கூடியது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க.
இதை வந்து நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டியாயிடும். நம்ம கெட்டியாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கலர் நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், கெட்டியாயிடுச்சு. நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா கெட்டியெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து கரைச்சி விட்டுருங்க. கடைசியாக நீங்கள் கரைக்கணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. ஓகேங்க, இது நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூடயே வந்து இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். இது ரெண்டாவது பொருள். இப்போ இந்த 3 பொருளை மட்டுமே வச்சு நம்ம அருமையான மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய ஒரு Hair dye மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இது இயற்கையானது. நம்ம மார்க்கெட்டில் வாங்குறது பார்த்திங்கன்னா கெமிக்கல்லாம் வந்து சேர்த்து நம்மளோட முடியை டேமேஜ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேச்சுரல். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கூட வந்து தயங்கவே வேணாம் நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மருதாணி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையிலே இருக்குது. இல்லை நம்மளே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து வீட்டில் இருக்கிற மருதாணி இலையை வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்டிப்பட்டுக்கிட்டே வரும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு நல்லா கலர் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது நல்லா வாசமாக இருக்கும். தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணவும் நல்லாயிருக்கும். எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் நல்லா நேச்சுரலான ஒரு Hair டைன்னு பார்த்திங்கன்னா அது நல்லாயிருக்குங்க. இது வந்து hair பேக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம மருதாணிலாம் ஆட் பண்ணுறதுனால நல்லா ஒரு hair பேக்குன்னு சொல்லலாம், Hair டைன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணி உடனே ரிசல்ட் தரக்கூடிய ஒரு Hair டைன்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது நல்லா கெட்டிப்பட்டு உங்களுக்கு அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி வரும். அது வரைக்கும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கெட்டிப்பட்டு வர்றப்போ பார்த்திங்கன்னா நல்லா டைட்டானதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது நல்லா கெட்டியாகி வரணும், தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது தலைக்கு அப்ளை பண்ணுறப்போ வடிவும் கூடாது. அதே மாதிரி தலையில் வந்து ரொம்ப க்ரிப்பாகவும் நிற்கக்கூடாது டைட்டாக. ஸோ கரெக்டான ஒரு மீடியமான ஒரு பதமாக இருக்கணும். அந்த சமயத்தில் வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு தேங்காய் எண்ணெயை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நான் வந்து நல்லா டைட்டாக ஆயிடுச்சு. ஸோ எடுத்து கூட காமிக்கிறீங்க பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இது நல்லா உங்களுக்கு கலர் கொடுக்கக்கூடியது. இப்போ இது வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. சூடாக வந்து தலையில் அப்ளை பண்ணிடாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தலையில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது நீங்கள் அப்ளை பண்ணுறது பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல் ட்ரை ஹேர்லேயே வந்து அப்ளை பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணி 1 மணி நேரம் நல்லா வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுற வரைக்கும் நல்லா வந்து காய விடுங்க. ஒரு மணி நேரத்துலேயே நல்லா கலர் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. ஷாம்புவெல்லாம் எதுவுமே போடக்கூடாது, ப்ளெயின் வாஷ் மட்டும் தான் பண்ணணும். நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பிளாக் கலரில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.